வணக்கம் சார். இப்போ ஜோதிடத்தில் தாரதோஷம்னு சொல்கிறாங்க, நாகதோஷம்னு சொல்கிறாங்க, களத்திர தோஷம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இத்தனை தோஷத்துக்கும் எதனா பரிகாரம்னு பண்ணுறாங்க. பரிகாரம் பண்ணால் அடிப்படை ஜோதிடம் மாறுமா?
மாறவே மாறாது, அது சந்தேகமே கிடையாது. பட் இது ஏன்னா பரிகாரத்தை பற்றி நான் நிறைய இடங்கள் ஜோதிடர்களோட விவாதம் பண்ணியிருக்கு, நிறைய விஷயங்கள்ல நான் பேசியிருக்கு. இதனோட மையப்பொருள் என்னன்னா, இது தோஷம் என்ற வார்த்தையே தப்பு தான். எல்லா கிரகங்கள் வந்து நன்மை இருக்குது, தின்மை இருக்குது. எல்லா கிரகத்துக்கும் 9 கிரகத்துக்கும் நன்மை இருக்குது, தின்மை இருக்குது. 12 ராசிகளும் நல்ல சிறப்பான தன்மைகள் உள்ள ராசி உண்டு, சிறப்புக்கு அற்ற தன்மை உள்ள ராசிகளும் உண்டு. 9 கிரகம் 12 ராசி 27 நட்சத்திரம். 27 நட்சத்திரத்துக்கும் நன்மை இருக்குது, தின்மை இருக்குது. கரெக்டா? அந்த பேச்சு தேவையில்லாத பேச்சு. இருந்தாலும் இந்த திருமண தோஷம் அப்படி பொதுவாக சொல்லும் திருமண தோஷம் வந்து அதை நம்ம பிரிச்சுக்கலாம். தாரா தோஷம், நாகதோஷம், செவ்வா தோஷம் அப்படி பிரிச்சுக்கலாம். பட் இதில் பிரதானமாக நம்ம ஒரு திருமணத்தை பற்றி நம்ம பேசும்போது ரொம்ப முக்கியமாக பேசணும். இது வந்து இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது குறிப்பாக இப்போ திருமணம் வந்து இந்த ரொம்ப பொருத்தம் பார்க்க எல்லாருமே வர்றாங்க, எல்லா கம்யூனிட்டியில் உள்ள ஆளுகளும் வராங்க. என்ன காரணம்னா, திருமணம் என்பது இன்றைக்கி ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. எல்லாரும் படிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் பொருளாதாரத்தில் ஸ்டெபிலைஸ்டாக இருக்காங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு சோஷியலி நல்லா வந்து ஒரு வெல் ரெப்யூட்டட் லைஃப்பை வாழணும்னு ஆசைப்பட்றாங்க எல்லாரும். முன்னாடிலாம் அப்படி கிடையாது, எப்படியா யாரையாவது கல்யாணம் பண்ணால் போதும் வந்துருக்கு. இன்றைக்கி அது இல்லை, திருமணத்தை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த திருமணத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஒரு பெண் ஜாதகத்தாலும் சரி ஆண் ஜாதகத்தான் இருந்தாலும் முதல்ல நட்சத்திரம் என்னன்னு பார்த்துடணும். நட்சத்திரத்தில் நம்ம பார்க்காம பிரதானமாக பார்க்கறது தாராபலம். இப்போ 1வது தாரையும் 3வது தாரையும் 7வது தாரையும் தவிர்க்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். அப்போ தாரான்றது எப்படி குழப்பம் வரும் என்னன்னு. இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் இல்லையா? அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்போ அஸ்வினி நட்சத்திரம் வந்து கிருத்திகை எடுக்கிறது வதத்தாரை. அப்புறம் கிருத்திகை வந்து ரோகிணி, மகைரம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ புனர்பூசம்னா அது மாரக தாரை, 7வது தாரை வந்துடும். அஸ்வினிக்கு 7வது நட்சத்திரம் தான் புனர்பூசம். ஸோ அந்த 1வது தாரை, அதாவது அஸ்வினிக்கு அஸ்வினி கல்யாணம் பண்ணக்கூடாது, அஸ்வினிக்கு கிருத்திகை கல்யாணம் பண்ணக்கூடாது, அஸ்வினிக்கு புனர்பூசத்தையும் கல்யாணம். அப்போ 1வது தாரை, 3வது தாரை, 7வது தாரை தவிர்க்கணும். அடுத்து நம்பர் இந்த பாயிண்ட் முடிஞ்சிச்சா அடுத்து பார்க்க வேண்டியது, ஒரு பெண் ஜாதகத்தாக இருந்தாலும் சரி ஆண் ஜாதகத்தாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனோட பொசிஷன், செவ்வாவோட பொசிஷன், சந்திரனோட பொசிஷன். சுக்கிரன் என்றது தான் ஒரு மனுஷனுக்கு பால் உணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய, காம கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய, ரொமான்ஸ் வரக்கூடிய, ஈர்ப்பு வரக்கூடிய கிரகம். அப்போ அந்த கிரகம் கெட்டு போகக்கூடாது. அந்த கிரகம் கெட்டு போகணும் எப்படி? அந்த கிரகம் அஸ்தங்கம் ஆகக்கூடாது நம்பர் 1, நீச்சமாகக்கூடாது நம்பர் 2.
இந்த 3 வந்து அஷ்டமாதிபதியோடு மாரகாதிபதியோடு கேதுவோடு சம்மந்தப்படக்கூடாது. கேதுவோடு எந்த கிரகம் சம்மந்தப்படாது, தனியாக பேசணும். எங்கிருந்தாலும் கேதுவோடு எந்த கிரகம் சம்மந்தப்பட அந்த கிரகத்தோட தன்மையை காலி பண்ணிடும். உதாரணத்துக்கு ஒரு சுக்கிரனோட கேது இருந்தால் சுக்கிரன் என்ன யாரு? களத்திரகாரகன்னு சொல்லுவோம். கல்யாணத்துல சிக்கலை ஏற்படுத்தும். கேதுக்கு ஒரு குருவோட சம்மந்தப்பட்டன்னு வச்சுக்கோங்க, புத்திரகாரகன், குழந்தை பிரச்சனை சிக்கலை ஏற்படுத்தும். இதுதான் அந்த கேதுவோட தன்மை. இப்போ இது பேசிட்டே போகலாம் அந்த மேட்டர். அடுத்து பாவசாமியன்னு வந்து பார்க்கணும். இப்போ ஒரு திருமணத்தை பற்றி குறியிடும்போது முதல்ல லக்னாதிபன் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 1 2 7 8. அப்போ லக்னாதிபன்றது அந்த ஜாதகத்தோட மையப்புள்ளி, 2ஆம் இடம்ன்றது குடும்பம், 7ஆம் இடம்ன்றது திருமணம், 8ஆம் இடம்ன்றது கலத்திரம், மாங்கல்யஸ்தானம்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு யார் ஆணு அந்த 7ஆம் இடத்துக்கு தனஸ்தானம் தான் 8ஆம் இடம். அப்போ 7 8 1 2 இதுதான் பார்க்கணும். இதுதான் பாபசாமியம். அப்போ இந்த 7 1 8 பாப கிரகங்கள் இருக்கக்கூடாது. பாபிகள் பெரிய பாபி யாரு? கேது, அடுத்து ராகு, அடுத்து சனி, அடுத்து செவ்வாய், இப்படி ஆர்டர் வரும். அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் லக்னத்திலோ 2லோ 7லோ 8லோ உட்கார்ந்தால் திருமணத்துக்கு தடை வரும். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி பாபம் உள்ள கிரகங்களை சேர்த்து வச்சால் பாப சாமியான சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதகத்தை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக கணக்கு கரெக்டாக தெரிஞ்சு போனால் ஈஸியாக கிளிக் ஆகிடும். அப்போ பாபசாமி என்னன்னு பார்த்துடணும், சுக்கிரனோட செவ்வாவோட குருவோட பொசிஷனாக பார்த்துடணும், ப்ளஸ் தாராபலம். தாராபலம்னா 1வது தாரா ஒர்க் அவுட் ஆகாது, 3வது ஒர்க் அவுட் ஆகாது, 7வது ஒர்க் அவுட் ஆகாது. இது ரொம்ப எளிமை. ஜாதக பொருத்தமாகிறது எளிமையாக பார்த்துடணும். அப்போ தாரா நட்சத்திரத்தோட தாராபலம் பார்த்துடணும், அப்புறம் சுக்கிரன் குரு செவ்வாய் சந்திரனோட பொசிஷனை பார்த்துடணும். 1 2 7 8 பொசிஷன், இவ்வளோ தான் பாயிண்ட். கரெக்டாக?